வணக்கம் அனைவருக்கும். எனது பெயர் டாக்டர் மகிமா. நான் ஹோமியோபதி கன்சல்டிங் பிசிஷியன். இந்தியாவில் ஹோமியோபதியில் எங்களிடம் வருகிற அனைத்து சிறுநீரக நோயாளிகளும் தங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த விரும்புகிறார்கள். அல்லது அவர்களுக்கு தங்கள் டயாலிசிஸ் கைவிட வேண்டும் அல்லது மாற்று சிகிச்சையிலிருந்து விலக வேண்டும். அந்த அனைத்து சிறுநீரக நோயாளிகளுக்கும் இதுதான். அவங்க அனைவருக்கும் ஒரு பொதுவான கேள்வி உண்டு, சிஸ்டர் எவ்வளோ தண்ணி குடிக்கணும், எவ்வளோ தண்ணி பண்ணிட்டு எங்களுடைய உணவு பாதுகாப்புல சேர்க்கணும், இதனால் வந்து அவர்களின் வீக்கம் குறையும் மற்றும் இரத்த அழுத்தம் பிரச்சனை இல்லை. இந்த தலைப்பில் கிட்னி நோயாளி ஒருவர் ஒரு நாளில் எவ்வளவு தண்ணீர் பருக வேண்டும் என்பதனை ஸ்வீட் பேசுவோம். அப்போ நாம கிட்னி நோயாளிகளை மூன்று வகைகளாக பிரிப்போம். முதல் வகை டயாலிசிஸ் இன்னும் ஆரம்பிக்காதவர்கள், அவர்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த வேண்டும். இரண்டாம் பிரிவு, அவர்கள் டயாலிசிஸ் தொடங்கியுள்ளனர் மற்றும் வாரத்தில் இரண்டு முதல் மூன்று முறை அவர்களது டயாலிசிஸ் நடக்கிறது. அவர்களது சிறுநீர் வெளியேற்றம் three hundred milli litre. மூன்றாவது வகை யூரின் வெளியீடு முற்றிலும் பூஜ்ஜியம். யூரின் வெளியீடு இல்லை, டயாலிசிஸ் தொடர்ந்து நடக்கிறது. அப்படின்னா முதல்ல ஆரம்ப கேட்டகரி பத்தி பேசலாம். டயாலிசிஸ் ஆரம்பிக்கல அந்த நோயாளிகளுக்கு உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேர யூரின் அவுட்புட் அளவீட்டை கையாளுங்கள் என்று நான் அறிவுறுத்துவேன். நீங்கள் ஒரு நாளில் ஐநூறு மில்லி லிட்டர் மூத்திரம் வெளியேற்றினால் நீங்க ஒரு லிட்டர் தண்ணீர் அதுல சேர்க்கணும். அதாவது நீங்க ஒரு மற்றும் அரை லிட்டர் தண்ணீர் நீர் குடிக்கலாம். நீங்களை எந்த வடிவிலும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் சாதாரண நீர் குடிக்கலாம் அல்லது தண்ணீரை லஸ்ஸியா வடிவமாக குடிக்கலாம். அதன் மேல் இருக்கும் நுரை அல்லது வேறு ஜூஸின் மேல் இருக்கும் நுரை ஆகியவற்றையும் எடுக்கிறார். நீங்கள் சாதாரண தண்ணீர் மட்டுமே குடிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இது கேட்டகரி ஃபர்ஸ்ட் பற்றியது. நாம் இரண்டாவது வகை குறித்து பேசும்போது உடனடியாக டயாலிசிஸ் துவங்கியவர்களின் கைகள் மற்றும் கால்களில் வீக்கம் காணப்படுகிறது. சுஜனுடன் கூட அவரது உடல் எடை மாறுபடுகிறது. ஏனெனில் உடல் எடை மாறுபடுவதன் காரணம் உடலில் தண்ணீர் சேமிப்பு ஆகுவதால் திடீரென எடை அதிகரிக்கிறது. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களின் யூரின் அவுட்புட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு என்பதை அளவிட வேண்டும். த்ரீநூறு மில்லி இருக்குன்னா அவங்களோட தினசரியில ஒரு லிட்டர் தண்ணீர் சேர்த்து, அதாவது ஒரு லிட்டர் த்ரீநூறு மில்லி தண்ணீர் சாப்பிடணும். அவர்களுக்கு அது சாதாரணமாக இருக்கும். இப்பொழுது மூன்றாவது கட்ட பக்கங்களை செய்யும் மனிதர்கள் யூரின் அவுட்புட் இல்லாதவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக டயாலிசிஸ் செய்கிறார்கள். எனவே நான் அவர்களுக்கு ஒரு லிட்டர் மட்டுமே தண்ணீர் குடிக்குமாறு ஆலோசனை வழங்குவேன்.
ஒரு லிட்டர் தண்ணீர் கூட இனி இருக்காது.
பேஷண்டின் மனதில் கேள்வி வருகின்றது, நமது யூரின் வெளியேறிவிட்டால் தண்ணீர் ஏன் அவசியம் என்று.
இது ஒரு கேள்வி. இதுக்கு நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நமது அனைத்து உறுப்புகளும் இதை பற்றியவை. இந்த அளவுக்கு நமது உடலில் செயல்பாடுகள் நடைபெறுகின்றன, அவற்றில் உள்ள உறுப்புகளுக்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது. நீங்க பேசும்போது அல்லது உங்க வியர்வை ஊடாக தண்ணீர் வெளியேறும் போது உங்க உடலுக்கு ஒரு லிட்டர் தண்ணீர் தேவை. ஒரு லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிகவும் வீக்கம் இருந்தால் நீர் ஒரு லிட்டர் இருந்து ஜாகும் குறைச்சு குடிக்கலாம். மேலும் வீக்கத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து நோயாளிகளுக்கும் நான் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவது என்னவென்றால், உங்களுடைய சோடியம் அளவை குறைக்கவும். சோடியம் என்றால் உப்பு. சோடியம் உள்ளது நீரை ஈர்க்கிறது, நீரை இழுத்து வைத்துக் கொள்கிறது. எனவே வீக்கம் அதிகமாக இருக்க முடியும். அதனால இப்போ வீக்கம் உங்களை பாதிக்கின்றது அப்படின்றால் சோடியத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா நீங்க எவ்வளவு தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தா, நீங்க ஒரு சிறுநீரக நோயாளி இருந்தால் இந்த மூன்று வகைகள் நான் சொன்னதை பற்றி உங்கள் சிறுநீரின் நிறத்தை கவனித்து அதற்கேற்றவாறு உங்கள் தினசரி நீரின் உட்கொள்ளலின் அளவை கணக்கிடுங்கள். நான் நம்புகிறேன் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெளிவாக ஆகியிருக்கும் நீங்கள் ஒரு நாளில் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதில். ஏனெனில் குழப்பம் மிகவும் தொந்தரவு செய்கிறது. நாம் அதிகமாக தண்ணீர் குடித்தால் எங்கோ நம் உடலுக்கு ஏதேனும் சேதம் ஏற்படக்கூடும் என்ற பயம் இருக்கும். அல்லது நாங்கள் டயாலிசிஸில் இருந்தால் நமது உடலில் அதிக வீக்கம் ஏற்படாமல் இருக்க இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் தினமும் தொடர்ந்து பருகும் நீரின் அளவு கூடுதலாகவே இருக்கட்டும்.